சிக்கன் மோனிகா உணவு அதன் தனித்துவமான பெயர் காரணமாக மக்கள் மத்தியில் பிரபலமாகியுள்ளது. அதை ஹோட்டல் சுவையில் வீட்டிலேயே எப்படி செய்வது என்பதை இங்கு பார்க்கலாம். சிக்கன் நூறு கிராம், மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், சோள மாவு ஒன்று டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கால் டீஸ்பூன், முட்டை இரண்டு, எலுமிச்சை சாறு கால் டீஸ்பூன், நறுக்கிய குடை மிளகாய் ஒன்று, நறுக்கிய வெங்காயம் ஒன்று, நறுக்கிய வரமிளகாய் இரண்டு, நறுக்கிய பச்சை மிளகாய் ஒன்று, நறுக்கிய பூண்டு மூன்று, உப்பு தேவைக்கேற்ப, தக்காளி கெச்சப் ஒன்று டீஸ்பூன், கொத்தமல்லி சிறிதளவு. முதலில் சிக்கனை நன்றாக கழுவி சுத்தம் செய்து சிறிய துண்டுகளாக கட் செய்யவும். பிறகு ஒரு பவுலில் சிக்கனை போட்டு மிளகாய் தூள், சோள மாவு மற்றும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க வேண்டும். அதனுடன் ஒன்று முட்டையை உடைத்து ஊற்றிவிட்டு எலுமிச்சை சாற்றை பிழிந்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். பிறகு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி சிக்கன் துண்டுகளை ஒவ்வொன்றாக போட்டு பொரித்து எடுத்து தனியாக வைத்துக் கொள்ளவும். இப்போது மற்றொரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதும் குடை மிளகாய் மற்றும் வெங்காயம் சேர்த்து வதக்கிவிட்டு வரமிளகாய், பமிளகாய், பூண்டு மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். அதில் பொரித்த சிக்கன் துண்டுகளை போட்டுவிட்டு அதன் மீது தக்காளி கெச்சப் ஊற்ற வேண்டும். இறுதியாக ஒன்று முட்டையை உடைத்து ஊற்றி நன்றாக கிளறிவிட்டு கொத்தமல்லியை தூவினால் சுவையான சிக்கன் மோனிகா ரெடி.